அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 6/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமதான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய, நினைவுபடுத்த வேண்டிய பல செய்திகளை 12 பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலில் அப்லோடு செய்திருக்கிறோம். இந்த 12 பாகத்திலும் நாம் சொன்ன அந்த செய்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு புதுமையான கோணத்தில் எடுத்து வைத்த செய்திகள் தான். எதுக்காக இதை சொல்ல வரோம்னு கேட்டால், இப்போ 2023ஆம் வருஷத்துலேயே நம்ம இதே மாதிரியான பதிவுகளை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் அதை ரிப்பீட் அடிச்சு தான் நம்ம இந்த பதிவையும் போட்டுட்ருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தோணுமில்ல சில பேர்த்துக்கு. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், இந்த வருஷம் நம்ம போட்ட அந்த செய்திகள் வந்து புதுமையான செய்திகளை தான் போட்டிருக்கிறோம். இந்த ரமதானில் வந்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான தகவல் இருக்கிறது. என்ன தகவல்னு கேட்டால், பெரும்பாலும் அந்த ரமதான் மாதத்தினுடைய இறுதி கட்டம் அடைகின்ற நேரத்தில் சில முஸ்லீம்களுடைய புலம்பலை நம்ம வாடிக்கையாகவே கேள்விப்படுறோம். என்ன புலம்பல்? பாக்கியமான மாதம் இந்த ரமதான் மாதம். அப்படிப்பட்ட மாதத்தை அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தும் கூட இந்த ரமதான் மாதத்தை வந்து நம்ம சரியான முறையில் என்ன செய்யலை, பயன்படுத்தலை, வீணாக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்த வருடம் வரக்கூடிய அந்த ரமதான்லையாவது நம்ம என்ன செய்யணும், முழுமையாக கவனம் செலுத்தி அல்லாஹ்வுக்கு வந்து திருப்திப்பட்ட அடியார்களாக நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சபதம் எடுக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து சும்மா ஒரு வெற்று புலம்பல் தான். ஏன்னா இது வந்து வருஷ வருஷம் இந்த சபதம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2020 இந்த சபதம் எடுத்திருப்பாங்க. இந்த வருஷம் ரமலானத்தை நம்ம நாசமாக்கிட்டோம், 2021லயாவது நம்ம என்ன செய்யணும், கரெக்டாக ரமதான் மாதத்தை வந்து நம்ம கரெக்டாக சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி 2020 சபதம் எடுத்தாங்கல்ல, 2021லேயே ஒரு சபதம் எடுத்திருப்பார், 2022லையும் அதே சபதத்தை எடுத்திருப்பார், 2023லையும் எடுத்திருப்பார். வணங்குதுங்களா? அது அதாவது இது வந்து வாடிக்கையாக இந்த சபதம் எடுக்கிறது தான் வந்து நடந்து கொண்டிருக்கே தவிர, இந்த ரமதான் மாதத்தை வந்து எந்த முறையில் நாம் கழிக்க வேண்டும், எந்த முறையில் கழிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த கவனமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முஸ்லீம் சமுதாயத்துக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால தான் வந்து இந்த புலம்பலுக்கு கூட காரணம் என்னன்னா, செலுத்த வேண்டிய விஷயத்தில் கவனம் செலுத்துறதே கிடையாது. இன்னைக்கு கூட நீங்கள் பெரும்பாலும் பார்க்கலாம், முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் இந்த ரமலானில் வந்து எதுலையெல்லாம் கவனம் செலுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்படாத விஷயங்களாக இருக்கும், அல்லது வந்து அந்த அளவுக்கு முக்கியமில்லாத விஷயங்களாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரமதான் மாதத்தை கழிக்கக்கூடியதில் ஒரு சாரார் 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அவன் எப்போ பார்த்தாலும் தூங்கியே தான் கழிப்பான். ரமலானுக்குன்னு விடுமுறை போட்டுருவான். சரி, ஏதோ ஒரு பயபக்தியில் என்னமோ இபாதத்தில் வந்து அவர் என்ன செய்ய போறாரு, அப்படி பயங்கரமாக ஈடுபட போறாருன்னு பார்த்தா, எதுக்குடா லீவ் போட்டான்னு பார்த்தா சஹரு சாப்பிட்டு போட்டு ஃபஜ்ரை தொழுது போட்டு படுத்துங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. ஃபஜ்ரிலேருந்து லொஹர் முடியும் தூங்குறது, அதுக்கப்புறம் லொஹருக்கு எந்திரிச்சு கொஞ்ச நேரம் லொஹருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு என்ன செய்யறது, அதுக்கப்புறம் அசர் முடியும் படுத்து தூங்குறது, அசருக்கு அப்புறம் அப்படி மார்க்கெட்டுகளெல்லாம் போகிறது, அதுக்கப்புறம் இஃப்தாருடைய நேரம் வந்துடும் இல்லை. இப்படித்தான் வந்து ரமலான் மாதத்தை வந்து சொல்லப்போனால் நம்ம ரமலானை வந்து கழிச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர ரமலானை எந்த முறையில் நாம் கடக்க வேண்டுமோ அந்த முறையில் நம்ம கடக்கலை. கழிக்கிறதுங்கிறது வேற, கடந்து வர்றதுங்கிறது வேற. கழிக்கிறதுனா என்னது? இந்த ரெண்டாம் நோன்பு முடிஞ்சு போச்சு, மூணாம் நோன்பு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்ம அந்த எண்ணி எண்ணி நாளை தள்ளி விடுறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து கழிக்கிறதுங்கிறது. கடக்கிறதுன்னு சொன்னால் அந்த மாதத்தை அந்த நாளை எந்த முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து வந்தார்களோ, கடந்து வர வேண்டும் என்று நமக்கு போதனை செய்தார்களோ, அந்த முறையில் செயல்பாடுகளில் வெளிப்படுத்தி யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அவன் தான் ரமலானை வந்து சரியான முறையில் கடந்து வந்திருக்கிறான்னு அர்த்தம். ஆனால் இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரமலானை வந்து கழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே தவிர சரியான முறையில் கடக்கக்கூடியவர்களாக இன்னும் இல்லை. முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து நிறைய பேர் வந்து அப்படி கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஒரு சாராரை பார்க்குறோமா. இன்னும் சில பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரமலான் வந்துட்டாவே எப்போ பார்த்தாலும் இந்த பயான் கேட்கறதுல அவர்களுடைய ஆர்வம் இருக்குது. அந்த தலைப்பு என்ன, இந்த தலைப்பு என்ன, யாருடைய பேச்சு கேட்கலாம், எங்கே பயானுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பயான் கேட்கறது என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறோம். பயானெல்லாம் கேட்கக்கூடாது, ஹராம் அப்படிங்கிற தோரணையில பேசலை, இதெல்லாம் மெயினான விஷயமாங்கிறேன். அதாவது இப்போ நம்ம பரீட்சை ஹாலுக்குள்ளே போகிறோம்னு சொன்னால் நம்மளுக்கு மெயினான விஷயம் என்னது? கொடுக்கப்படக்கூடிய தாளில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு பதிலை எழுதுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மெயினானது. அப்போ கேள்வியை படித்தோமா பதிலை எழுதுறதுல தான் நம்மளுடைய கவனம் செலுத்தணுமே தவிர வரலாறு படிக்கிறது வந்து தப்பா, புவியியல் படிக்கிறது தப்பான்னு சொல்லி ஒருத்தன் வரலாறு புஸ்தகத்தையும் புவியியல் புஸ்தகத்தையும் பரீட்சை ஹாலுக்குள்ளே போய் படிச்சுட்டு இருந்தான்னா அவனை யாராவது நம்ம சிறந்த ஆளுன்னு சொல்லுவோமா, புத்திசாலி நம்ம சொல்லுவோமா? வரலாறு நல்ல புத்தகம்தான், புவியியல் நல்ல புத்தகம்தான், ஆனால் நீ அதை வந்து படிக்கிற இடம் இருக்குல்ல, பரீட்சை ஹால் இருக்குல்ல, அது அதுக்குள்ளதா அப்படின்னு தான் நம்ம கேட்போம். அப்போ இந்த மாதிரி கழிக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஆவலோட ரமலானை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நாம கூட சமூக வலைதளத்தில் அடிக்கடி பார்க்க தானே செய்கிறோம், ஏற்கனவே நம்ம சொல்லி தான் இருக்கிறோம். இப்போ ரமலானே வருக ரமலானே வருகன்னு சொல்லி பயங்கரமாக ஆவலாக 50 நாளைக்கு முன்னாடியே அறிக்கையெல்லாம் போடக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். இப்போ ரமலானே வருக வருகன்னா ரமலானை நம்ம வரவேற்றாலும் சரி அது வரத்தான் போகுது, ரமலானை நம்ம வரவேற்காமல் இருந்தாலும் சரி ரமலான் வரத்தான் போகுது. இப்போ யாருமே வரவேற்கலன்னு வைங்களேன், ரமலான் வராதா? சொல்லப்போனால் நாம் ரமலானை வரவேற்கலை, ரமலான் தான் வருஷ வருஷம் நம்மளை வரவேற்றுக்கிட்டு இருக்கு. போன வருஷம் தான் நீ வந்து என்ன நாசமாக்கிட்ட, இந்த வருஷமாவது என்ன சரியான முறையில் என்ன செய்ய நீ பயன்படுத்து அப்படிங்கிறதுக்காக வேண்டி வருஷ வருஷம் ரமலான் தான் நம்மள்ட்ட வந்துகிட்டு இருக்கே தவிர நாம் ஒன்று ரமலான் என்ன செய்யலை, வரவேற்கவெல்லாம் இல்லை. நாம் வரவேற்காம இருந்தால் ரமலான் வரத்தான் போகுது. அப்போ எதுக்கு நம்ம இதை சொல்ல வரோன்னு கேட்டால், முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் வந்து எதுலையெல்லாம் வந்து கவனம் செலுத்துறாங்கன்னு நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கிற பொழுது, என்னடா வருஷ வருஷம் ரமதான் மாசத்தை வந்து தொலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுகிறது. அதனுடைய விரக்தியினுடைய தாக்கம் தான் என்னது, ஒவ்வொரு ரமதானுடைய லாஸ்ட் பகுதியிலையும் நம்ம என்ன இப்படி தவறிடுச்சேங்கிற மாதிரி அந்த புலம்பல் இருக்குல்ல, அந்த புலம்பலுக்கு கூட இதுதான் வந்து மெயினான காரணம்ங்க. உண்மையில நீங்கள் இந்த ரமதான் மாதத்தை வந்து எப்படி கழிக்கிறது, அப்படி எப்படி கடப்பது அப்படிங்கிறதுக்கு குரான்லையும் ஹதீஸ்லையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா, ஓ இந்த முறையில தான் நம்ம ரமலானை கடந்து வரணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப எளிதான முறையிலேயே புரிந்து கொள்ள முடியும். பெருசாக சொல்கிறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப நம்ம ஈடுபாடு காட்ட வேண்டியது இந்த ரமதான் மாசத்துல வந்து அதிகம் அதிகமாக நம்ம ஈடுபாடு காட்ட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமறை குரான் தான். ஏன்னா இந்த ரமதான் மாசமே சிறந்து விளங்குனதுக்கு மூல காரணமே என்ன? திருக்குரான் தானே. அப்படித்தானே அல்லாவே குரான்ல சொல்லி காட்டுறான், ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதம் அது எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால் அல்லதி உன்சில ஃபீஹில் குரானுங்கிறான். அந்த மாதத்தில் தான் குரானை நாம் இறக்கி அருளினோம். இந்த ரமதான் மாதத்தினுடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றான்? ரமதான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அந்த மாதத்துல தான் குரானை நம்ம இறக்கணும்னு சொல்லி அல்லாஹ் குரானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான். அந்த குரான் வந்து இந்த ரமதான் மாதத்துல இறக்கப்பட்ட காரணத்தினால தான் சொல்லப்போனால் நாம் வைக்கக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகள் இருக்குது, அமல்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து அது குரான்னால தான். இப்போ ரையானுங்கிற சொர்க்கம் இருக்குல்ல, அந்த ரையானுங்கிற சொர்க்கத்தை வந்து அல்லாஹ் கொடுக்கறதுக்கு மூல காரணமாக இருந்தது குரான் தானே. நாம் நோன்பு வைக்கிறது கூட காரணம் என்ன? குரான் தானேங்கிறேன். ரமதான் நம்ம நோன்பு வைக்கிறோமே, கடமையான நோன்பு வைக்க தானே செய்கிறோம். இந்த நோன்பு நம்ம வைக்கிறதுக்கு காரணம் என்ன? நோன்பு வைக்கிறதுக்கு காரணமும் குரான் தான். அந்த நோன்புக்கு வந்து அல்லாஹ் ரையானுங்கிற சொர்க்கம் கொடுக்கறதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களே, அதுக்கு காரணமும் குரான் தான். இந்த ரமதான் மாதத்துல வந்து ஒரு அமலுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள் தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணமும் குரான் தான். அப்ப இந்த ரமதான் மாதத்துல வந்து சைத்தானுடைய விலங்குகள், சைத்தானை வந்து விலங்கிட்டு பூட்டப்படுதுன்னு சொல்ல சொன்னாங்களே, அதுக்கு காரணமும் குரான் தான். அப்ப இந்த ரமதான் மாதத்துல சுவனவாசம் திறக்கப்படுதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணமும் குரான் தான். இந்த ரமலான் மாசத்துல வந்து நரக வாசல் பூட்டப்படுதுங்கிறாங்கல்ல, எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க. இந்த எல்லா சிறப்புக்கும் மூல காரணம் என்ன? திருமறை குரான் தான். இன்னும் சொல்ல போனா இந்த ரமதான் மாசத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க, அது நாள் வரை இறக்கியப்பட்ட வசனங்களை ஒட்டுமொத்தமாக ஓதி காட்டுவாங்க. அப்படியே ஹதீஸில் வருகிறது, அன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கான எல்காஹு ஃபி குல்லி சனா ஃபி ரமதான், ஒவ்வொரு ரமதான் மாசத்திலையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வருகை தந்து என்ன செய்வாங்க, அன்னைக்கு வரைக்கும் எத்தனை வசனங்கள் இறக்கிடப்பட்டதோ அந்த வசனங்களை எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கே வந்து ஓதி ஓதி காட்டுவாங்களாம். யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்ப இதெல்லாம் நம்ம செய்தியில் என்னதுக்கு பார்க்குறோம்?
இதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ரமலான் மாதத்துல வந்து நம்ம எதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கேட்டா, இந்த குரானோடு நம்மளுடைய தொடர்பு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 அதிகமாக நம்ம இந்த ரமலான் மாதத்துல அதிகமான தொடர்புகளை வைக்கணும். ஆனா இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நிலைமை அப்படியே இருக்குது. குரான்னா என்னன்னே தெரியாதவர்கள் முஸ்லீம்களாக இருப்பதை விட பெரிய ஆச்சரியம் ஒண்ணுமே கிடையாது. உலக ஆச்சரியங்கள்னு சொல்லி அந்த 7 லிஸ்ட் போடுவாங்கல்ல, அதுல 8வது லிஸ்டா கூட நீங்க இதை கூட சேர்த்திக்கலாம். என்ன லிஸ்ட்டு? முஸ்லீம்கள் வந்து குரானை இறைவேதம் சொல்றாங்க. இறைவேதம் என்று சொல்லக்கூடிய அதில் பெருமை அடிக்கக்கூடிய முஸ்லீம்கள்ல ஒரு 90% மக்களுக்கு குரான்னா என்னன்னு தெரியாது, குரான்ல எது மாதிரியான சட்டங்கள் இருக்குன்னு தெரியாது. பெருசா வேணாம், பெரிய ஆய்வெல்லாம் தேவையும் இல்லை. குரான்ல வந்து அத்தியாயம் எவ்வளவு இருக்குது? 114 இருக்கா? ஒரு 10 பத்து அத்தியாயத்தினுடைய பெயரை முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? உன் குடும்பத்தில் 10 பேர் இருந்தாங்கன்னா இப்போ இந்த உரையை நீங்கள் கேட்டு முடிஞ்சு மறு நிமிஷத்தில் கூட நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அந்த 10 அத்தியாயத்தினுடைய பேரை சொல்லுன்னு சொல்லி நீங்கள் உங்கள் பொண்டாட்டிகிட்ட கேட்டு பாருங்க, பொண்டாட்டி புருஷன்கிட்ட கேட்டு பாருங்க, 2 பேரும் சேர்ந்து மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. முதல் சூரா ஃபாத்தியா சூரா, ரெண்டாவது சூரா பக்ரா சூரா அப்படின்னு சொல்லி ஒரு 10 அத்தியாயத்தினுடைய பேராவது முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களா? அப்ப எத்தனை ரமலானை நம்ம கடந்து வந்திருக்கிறோமா, கழிச்சு வந்திருக்கிறோமா? இப்போ உங்களுக்கு சிந்திச்சா புரியுதா இல்லையா? நம்ம ரமலானை கடந்து வந்திருக்கிறோமா, கழிச்சு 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 நம்ம வந்திருக்கிறோமா? ரமலானை கழிச்சு வந்த காரணத்தினாலதான் குரானுனா என்னன்னு தெரியல, குரான்ல வந்து நம்மளுடைய ஈடுபாடுகளை நம்ம என்ன செய்யறதில்ல, செலுத்துறது இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்துல நம்ம என்ன செய்யறது இல்லை, இந்த கவனத்தை வந்து நம்ம அந்த குரான் மேல செலுத்துறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா சஹாபாக்களெல்லாம் வந்து இந்த ரமலான் மாதத்துல குரானை படிப்பதில் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதிகம் அதிகமாக முக்கியத்துவமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே சில ஆதாரங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால், இதா தகல ரமலான தரக்க ஜமீயுல் இபாதாத், ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் எல்லா இபாதத்துகளையும் விட்டுருவாங்க. யாரு? சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்கல்ல, எல்லா இபாதத்துகளையும் விட்டு விட்டு அவரு செய்யக்கூடிய ஒரே அமல், அதிகப்படியான அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலா கிராத்தல் குரான், குரானை ஓதுறது தான் கவனமே அதிகமாக செலுத்துவாங்க. நிறையா பேத்தினுடைய செய்திகள் இப்படித்தான் இருக்கிற சாஃபி இமாம் பற்றி நம்ம சொல்லி காட்டணும். இந்த மாதிரி நிறையா பேத்தினுடைய தகவல்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரமலானில் அவர்களுடைய கவனமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா குரானை படிப்பதில், குரானை வந்து 2 வகையில், ஒன்று அந்த மூல மொழியிலேயே படிக்கிறதுன்னு ஒன்று இருக்கிறது, குரானை பொருள் உணர்ந்து படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து மெயின். மூல மொழியில படிக்கிறது நன்மையை அடிப்படையாக வைத்து படிப்பது, பொருள் உணர்ந்து படிக்கிறதுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவதற்காக வேண்டி படிப்பது. ஏன்னா சட்டங்களோடு இணைந்தது தானே திருமறை குரானுங்கிறது, மூடு மந்திரமா அப்படியெல்லாம் இல்லையில. இப்போ வாழ்க்கையினுடைய சட்டம் அதில் இருக்குல்ல, வாழ்வியல் சட்டம் எல்லாமே இருக்கத்தானே செய்யுது. வாழ்வியல் சட்டமும் சேர்ந்து தான் குரான் அப்படின்னு சொன்னா அந்த குரான்ல அல்லாஹ் என்ன சொன்னாங்கிறதெல்லாம் நம்ம தெளிவான முறையில் படிக்கணுமா இல்லையா? குல்ஹுவல்லா சூறாவை சும்மா ஓதிட்டு போனா நன்மை தான், ஆனால் அதில் இறைவனுடைய இலக்கணம் சொல்லப்படுதா இல்லையா? அந்த இலக்கணத்தோட நம்ம படிக்கணுமா இல்லையா?
இதுல எல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்லைன்னா ஆர்வம் செலுத்துறதே கிடையாது. அபூவானான்னு சொல்லி ஒருத்தர், இவர் என்ன செய்வார்னு கேட்டால், ரமலான் மாதம் வந்த உடனே இவர் வந்து அவரே சொல்றார், சஹித்து கதாதா, ரமலான் மாதம் வந்துருச்சுனாவே நான் கத்தாதாட்ட போயிடுவேன். கத்தாதா யாருன்னு பார்த்தீங்கன்னா யுதர்ரிசுல் குர்ஆன். ஏன்னா அவர் ரமலான் மாதம் வந்துருச்சுனாவே அவர் குரானை தான் என்ன செய்வார், குரான் சம்பந்தப்பட்ட ஞானங்களை தான் அதிகமாக வந்து அவர் போதனை செய்வார், தரிசு எடுப்பார், பாடம் எடுப்பார். அதனாலேயே நான் அவர்கிட்ட போயிடுவேன் என்று அபூவானா கூட சொல்றாரா இல்லையா? இப்படி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறை புரட்டி பார்த்தாலும் சரிதான், ஏனைய சஹாபி பெண்மணிகளுடைய வரலாறை புரட்டி பார்த்தாலும் சரிதான், எல்லாம் இந்த குரானுக்கு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் நாம வந்து குரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, குரானை படிக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. கேட்டால் எங்களுக்கு ஓத தெரியாது, ஓத தெரியாது இல்லை, அதனால தான் ஓத பழகுங்கிறான். ஓத தெரியாதுன்னு சொல்லிட்டு ஓத தெரியாதுங்கிறனால எல்லாம் விட்டுருவானா? ஓத தெரியாதுன்னா ஓத பழகணும் இல்லை. நீங்கள் சின்ன வயசுல தான் பழகலை, இந்த வயசுலையும் ஏன் பழகலை? அல்லாஹ் கேட்பான்ல. அப்போ பழகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணத்தானே வேணும். அப்போ முயற்சி பண்ணி தப்பா ஓதுனா கூட அல்லாஹ் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியெல்லாம் சொன்னாங்களே இல்லையா? ஒரு மனிதன் வந்து சரியா ஓதுறான், அவனையும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அதே நேரம் ஒரு மனிதன் வந்து குர்ஆனை ஓதுறதுக்கு முயற்சி பண்றான், தடுமாறி தடுமாறி தப்பு தப்பா ஓதுனா கூட அவனை கூட அல்லாஹ்வுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அதாவது கரெக்டாக ஓதுறவனை அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அதே நேரம் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஓத முடியாமல் இப்படி ஓதி பழகிறான் பார்த்தீங்களா, இவனை வந்து அதிகமாக அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே இல்லையா? அதனால இந்த ரமலானுடைய இபாதத்துகள்ல ரொம்ப ரொம்ப மெயினானது திருமறை குர்ஆனுங்கிறது தான். கணக்குங்களா? இது மாதிரி இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்குது, அவ்வளோதான். அப்போ இந்த பதிவில் நம்ம இந்த குர்ஆனை படிக்கிறத சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த ரமலான் மாதத்தை என்ன தவறி போச்சு, அப்படி போச்சே, இப்படி போச்சேன்னு சொல்லி இந்த 2024ஆம் வருஷத்தையும் புலம்புற மாதிரி வெத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் குர்ஆனோட அதிகம் அதிகமாக நம்ம என்ன செய்யணும், தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளணும். அடிக்கடி என்ன செய்யுங்க, வீட்டில் படிங்க. அதுக்கு போய் பள்ளிவாசலில் உட்காந்து தான் படிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பள்ளியிலையும் உட்காந்து படிக்கலாம், வீட்டில் உட்காந்து படிக்கலாம், கடையில் உட்காந்து படிக்கலாம். வணங்குதுங்களா? படித்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதான் மெயினான இபாதத். ரமலான் மாதத்தினுடைய மெயினான இபாதத் என்ன? குர்ஆனை படிப்பது. அதிலும் குறிப்பாக பொருள் உணர்ந்து படிப்பது. பொருள் உணர்ந்து படிக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? பொருள் உணர்ந்து படிக்கும் போது தான் நாம இந்த ரமலானை வந்து சாலிஹீன்கள் மாதிரி கடப்போம், இல்லாட்டி நடிகர்கள் மாதிரி கடந்துருவோம். ரமலானுங்கிறது நடிகர்களின் மாதமா சாலிஹீன்கள் மாதமா? நடிகர்கள்னா அந்த ஒரு சீனுக்கு வந்து நடிச்சு போட்டு போயிடுவான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை அப்படியா இருக்கும். அப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து நடிச்சுட்டு போறான் பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு தான் நடிப்புங்கிறது, வேஷங்கிறது. ரமலானுங்கிறது வந்து நடிகர்களுடைய மாதமா சாலிஹீன்களுடைய மாதமா? நம்மளை சாலிஹீனாக மாற்றுவதற்கு இறைவன் வழங்கக்கூடிய மாதமா? இதையெல்லாம் உணர்ந்து நம்ம என்ன செய்யணும், இந்த ரமலான் மாதத்தினுடைய நேரத்தை பயன்படுத்தணும். புலம்பல்கள்ல இருந்து நம்ம விடுபடணும். இல்லைங்களா? இதை அறிந்தவர்கள், இதை அறியாத மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த செய்தியை எடுத்து கொண்டு போங்க. இது வந்து 13ஆம் பாகமாக அப்லோடு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.